ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் டு திருச்சி செல்லக்கூடிய நேஷனல் ஹைவேஸிலிருந்து, அதாவது அய்யலூர் என்ற கிராம ஊர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில், மொத்த பரப்பளவு 5.5 ஏக்கரு, ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பாதை வந்து மண் பாதை. இடம் வந்து நல்ல லொக்கேஷனான ஏரியா. தண்ணி வாட்டர் சோர்ஸ்லாம் இங்கிட்ட ஒரு 10 அடியிலே தண்ணி கிடக்குது. அந்த அளவுக்கு சிறப்பான ஏரியா. ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க தோட்டத்தை சுற்றி. ஒரு 60 தென்னங்கன்றும் இருக்குது சுற்றுக்காலில். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். மண் வந்து சுத்த செவல் மண்ணுங்க. மண்ணை பற்றி எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா தெளிவாக இருக்குது. விவசாயத்துக்கு ஏற்ற மண் தான். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்க, நேரில் விசிட் பண்ணுறோம். விலையை பேசி பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். தென்னை மரம் ஒரு சில மரங்கள் காப்பில் இருக்குது, ஒரு சில மரம் காய்க்காமல் இருக்குது, இளங்கண்டாவே இருக்குது. அதாங்க ஒரு செட்டு ஒன்று இருக்குது, 2 செட்டு இருக்குங்க. ஒரு செட்டு ஓப்பன் செட்டு, ஒரு செட்டு மோட்ரு ரூமு பக்கத்தில் இருக்குது. மண் வந்து நல்லா வளமிக்க மண், விவசாயத்துக்கு ஏற்ற மண், நல்ல செவ்வல் மண் தான். பாதை வந்து கட் ரோட்டிலேருந்து மண் பாதை ஒரு அரை கிலோமீட்ரு வரும். மேலும் நம்ம சேனலை பற்றி முழு தகவல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை நாங்கள் நேரடியாக அழைச்சிட்டு போய் விசிட் பண்ணுறோம். தண்ணி வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியாங்க, அது யாரும் மறுக்க முடியாது. தண்ணி வந்து அவ்வளோ தண்ணி இருக்குது இந்த ஏரியாவில். ஒரு சில பையருங்க என்ன செய்கிறீங்க, எனக்கு லோ பட்ஜெட்டில் எம்டி இடம் வேணும், ஒரு 5 ஏக்கர் வேணும், அது இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. அது இப்போ உங்களுக்கு இந்த இடம் வந்து அருமையான லொக்கேட்டான ஏரியா தான். நல்ல வளமிக்க மண். அதாவது மழைன்னு இறங்குனாலே இந்த ஏரியாவில் தான் மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த மாதிரி ஒரு செழும்பான ஏரியா. பார்க்க வந்து உங்களுக்கு அப்படி தெரியும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தை ஒட்டியே ஒரு ஓடை ஒன்று போகுது. அந்த ஓடையிலெல்லாம் இன்னும் ஊற்று வெளியேறி போய்கிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திண்டுக்கல் KS.